இன்னைக்கு மோடியை பத்தி நீட்டை பத்தி இவ்வளவு திட்டுறாங்கல்ல, ஆனா அந்த நீட்டுக்காக ஆஜரான வக்கீல் யாரு? அவங்க பேர் இது வரைக்கும் வெளியில வந்திருக்கா? யாரு? முன்னாள் நிதி அமைச்சர் ப சிதம்பரத்தோட பொண்டாட்டி Nalini Chidambaram. NEET is most important for இந்தியான்னு சொல்லி ஆஜரானவங்க சுப்ரீம் கோர்ட்ல அவங்க தான். அவங்கள இவங்க கேள்வி கேட்க முடியுமா? இன்னைக்கு நீட்ல நல்லது இல்லைன்னு சொல்றாங்கல்ல, அன்னைக்கு பிளஸ் டூல அபவ் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இருந்தா தான் நீங்க மெடிக்கல் உள்ள போக முடியும். இன்னைக்கு அந்த கட் ஆஃப் மார்க்கே அவர் எடுத்துட்டாரு. ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருந்தா கூட போதும், நீட் எழுதி பாஸ் பண்ணிட்டு உள்ள வாங்குறாரு. இதுல என்ன தப்பு? இது கவர்மெண்ட் ஸ்கூல் மாணவருக்கு நல்லதா கெட்டதா? கவர்மெண்ட் ஸ்கூல் மாணவர்களால் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் எடுக்க முடியாது. மிஞ்சி போனா எயிட்டி எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் தான். அன்னைக்கு வந்து கவர்மெண்ட் கோட்டா வந்து பிரைவேட் காலேஜஸ்ல டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் இருந்தது. இன்னைக்கு அதை செவன்டி ஃபைவ் பர்சன்ட் பண்ணி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் காலேஜ் கோட்டா பிரைவேட்டுக்கு. கவர்மெண்ட் கோட்டால இவங்க எம்எல்ஏ மந்திரி இவங்களுக்கெல்லாம் சீட்டு கோட்டா இருந்தது, அதையெல்லாம் கேன்சல் பண்ணிட்டான். சம்பாதிக்க வழி இல்லாம இன்னைக்கு நீட்டை எதிர்த்து இவங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வேற ஒரு வழியும் கிடையாது.